எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு கிழக்க பார்த்த வீடு, புது வீடாக இருக்குது. டூ பிஹெச்கே ஹவுஸாக அமைந்துள்ளது. இது ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு வசதி அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை டவுனில் கீழநாஞ்ச நாட்டில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது அட்டாச்சு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு வீடு அவைலபிளாக இருக்குது. அடுத்து இது பூஜை ரூமு. பூஜை ரூமும் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஃபோட்டோலாம் வைக்கிறதுக்கு நல்ல கபோர்டு வசதிலாம் நிறையாவே கொடுத்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் உள்ள வீடுக்கு வாடகை ஒம்பதாயிரம், அட்வான்ஸு ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட்டு, இந்தியன் டைப் டாய்லெட்டாக லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் நல்லா நேர்த்தியாகவே பண்ணியிருக்காங்க. அதேமாரி செகண்ட் ஃப்ளோரில் உள்ள வீடுக்கு வந்து வாடகை அஞ்சாயிரம், அட்வான்ஸ் முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. Single bedroom. அடுத்து இது கிச்சன். கிச்சனும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசி தொடர்புங்க. அடுத்து இது காமனாக ஒரு பாத்ரூமு, இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் இருக்குது. அதேமாரி வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி தொடர்புங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அண்டி அக்கம்.